கணவர் இறந்து ஒரு வாரமான நிலையில Meena வந்து மறுபடியும் நடிக்க வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த செய்தியை பற்றிய உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கதாநாயகியாக ஜொலித்தவங்க தான் Meena. நிறைய முன்னணி நடிகர்களோட நிறைய திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. ரசிகர்களுடைய மனதில் நீங்கா இடம் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். Meena வந்து வித்யாசாகர் அப்படிங்கிற நபரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற ஒரு மகளும் இருக்கிறாங்க. கடந்த சில வருடங்களாகவே Meenaவுடைய கணவர் வித்யாசாகர் வந்து நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையில் அவதிப்பட்டு வந்தார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சிகிச்சை பலனளிக்காமல் அவர் இறந்தும் போயிட்டார். Meenaவுடைய கணவர் இறப்புக்கு பல முன்னணி நட்சத்திரங்கள் நேரில் போயிட்டு ஆறுதல் சொன்னாங்க. மீள முடியாத இந்த துக்கத்திலிருந்து சீக்கிரமாக மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள், நண்பர்கள், பிரபலங்கள் என எல்லாருமே Meenaவுக்கு ஆறுதல் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் Meenaவை பற்றிய ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் இப்போ தீயா பரவ ஆரம்பிச்சிருக்கு. கணவர் இறந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே Meena வந்து இப்போ ஒரு ஆட் ஷூட்டில் நடிக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் பொய்யான ஒரு விஷயம். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோக்கள் எல்லாமே Meena வந்து அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Meena வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணாலுமே இல்லை இது இப்போ தான் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கணவர் இறந்த ரெண்டு நாள் கழித்து Meena வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. மீள முடியாத துக்கத்தில் நான் இருக்கேன், தயவு செய்து இந்த மாதிரி பொய்யான செய்திகள்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லியுமே Meenaவை பற்றி இந்த மாதிரியான ஒரு செய்தியை வந்து பரப்பி விட்டுருக்காங்க. யார் பண்ண வேலை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இப்போ ரசிகர்கள் வந்து ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க.